நம்ம மாறன் கார்ஸில் ஒரு கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அசோக் லேலண்ட் தோஸ்தில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலன்றதுனால கூண்டு வண்டி நிறைய பேர் கேட்குறீங்க. படா தோஸ்தில் தோஸ்தில் நிறைய பேர் கேட்குறீங்க. மோஸ்ட்டாக படா தோஸ்தில் நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியல, அதனால தோஸ்தில் நினச்சி கொடுப்போம் அஞ்சு போல்ட்டில் அப்படின்ட்டு இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தோஸ்த் அஞ்சு போல்டு வண்டி இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. நாலு டயருமே இன்னமும் ஷோரூம் கண்டிஷனில் தாங்க இருக்குது. கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் வெறும் இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. இன்னமும் ஷோரூம் கண்டிஷன் டயரு வண்டி. நீங்கள் புது வண்டியில் ஒரு தோஸ்து கூண்டு வண்டி எடுத்து கூண்டு கட்ட போகிறேன்ற ஐடியாவில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இந்த வண்டியை வந்து பாருங்கள். அஞ்சு போல்டு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் டைப்பில் கூண்டு கட்டினாலே இன்றைக்கி வந்து எண்பதாயிரம் ரூபாய் குறை இல்லாமல் வந்துடும். இந்த வண்டிக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள் வாங்க. இந்த வண்டிக்கும் உங்களுக்கு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி இருக்குது. மழை காலத்தில் கூண்டு வண்டி ரொம்பவே டிமாண்ட் அதிகமாகிடும், கூண்டு வண்டி கிடைக்காது. கூண்டு வண்டி வேணுன்றவங்க சீக்கிரமாக இந்த வண்டி பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க டைமில் கூட மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. கூண்டு வண்டி ரொம்பவே டிமாண்ட் ஆகிடும், வந்து பாருங்க வாங்க. வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we தேர்ட்டியில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு இன்ஜினில் எந்த பிரச்சனாலும் நான் கேரண்டியாக உங்களுக்கு என்னோட செலவில் பண்ணி கொடுக்குறேன். இது மாதிரி எந்த வியாபாரியும் வந்து பண்ண மாட்டாங்க. வந்து பாருங்கள், மூணு மாதம் இன்ஜினுக்கு கேரண்டியோட கொடுக்குறேன். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு வண்டி ஃபுல் ஃபைனான்ஸ் கொடுப்போம். இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதமாக ஃபுல் ஃபைனான்ஸ் ஆஃபரே நம்ம கொடுக்கல. நிறைய பேர் வந்து ஃபுல் ஃபைனான்ஸில் வண்டி கேட்குறீங்க. அதனால் உங்களுக்காக ஒரு ரெண்டு வண்டி வந்து ஃபுல் ஃபைனான்ஸில் எடுத்துகிட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஓப்பன் பாடி, ஒரு வண்டி வந்து கூண்டு வண்டி. வந்து பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் வண்டி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். டயர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. எம்ஆர்எஃப், அதாவது கம்பெனிலே ஷோரூம்லேயே வர டயரில் தான் இருக்குது. உங்களுக்கு எம்ஆர்எஃப் டயர், புது டயர், நாலு டயருமே போட்டு கொடுத்துட்றேன். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் கையில் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. முன்பணமே இல்லாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள் வாங்க. நீங்கள் ஒரு கம்பெனியில் அட்டாச் பண்ணி ஓட்டுறதுக்கு, போர்ட்டரில் ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். வந்து பாருங்க வாங்க. அசோக் லேலண்ட் தோஸ்தில் ஒரு மி மிடில் வேரியண்ட்டில் ஒரு மீடியமான ஒரு பட்ஜெட்டில் சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இது. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, பத்து மாதம் இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு டயருமே எம்ஆர்எஃப் புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. நாலு டயருமே குவாலிட்டியாக இருக்கும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. பெஸ்ட்டான ப்ரைஸ்லாம் நம்ம மாறன் கார்ஸில் கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துலாம். வந்து பாருங்க. டாடா ஏஸ் எக்ஸ்எல்ல ஒரு சூப்பரான வண்டி, பிஎஸ் ஃபோர் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் ரொம்பவே டிமாண்டாக இருக்குது. வந்து பாருங்கள். நம்மளோட மாறன் கார்ஸில் ஒரு பிஎஸ் ஃபோர் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி, டயர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்கள் எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சென்சார் வராது, நார்மல் வண்டி தான். எட்டு அடி தொட்டி. நார்மலாக டாடா ஏஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி வரும். எக்ஸல்னா கொஞ்சம் பெருசு, அதாவது எட்டு அடி வரும் இந்த வண்டி. சென்சார் இல்லாத வண்டி, பிஎஸ் ஃபோர் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள். பெஸ்ட்டான ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரைஸில் நெகோசியேஷனோட உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸில் ஒரு அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் டாடா ஏஸ் கோல்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சிபில் மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தால் போதும், லோனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்கள். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி, ஆறு மாதம் ஃப்ரீ இன்ஜின் வாரண்டியோட உங்களுக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கும் வந்துடும். நீங்கள் இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணுறதுக்கு எப்பயுமே வந்து காசு கொடுத்து பண்ணவே தேவை கிடையாது. உங்களுக்கு லைஃப் டைமுக்கு ஃப்ரீயாக நாங்களே ஸ்கேன் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்கள் வாங்க. மாறன் கார்ஸ்னாலே நீங்கள் கண்ணை மூடிட்டு வண்டி எடுக்கலாம். ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டிங்கரிங் ஒர்க்லேருந்து மெக்கானிக்கல் ஒர்க்லேருந்து எல்லாமே தெளிவாக பார்த்து கொடுப்போம் நம்ம. நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா, நூறுரூபா எதுவுமே செலவே பண்ண தேவை கிடையாது. கிரீஸ் முதற்கொண்டு நாங்களே அடிச்சு கொடுத்துருவோம். வந்து பாருங்கள். குவாலிட்டியான வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க, வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி பொறுத்த வரைக்கும் பிளாட்ஃபார்ம்லேருந்து புதுசாக கட்டியிருக்கு. நாலு டயருமே உங்களுக்கு எம்ஆர்எஃப் புதுசு, பேக்கில் வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், புது டயர் போட்டிருக்கோம். வண்டி கிலோமீட்டர் அதிகமாக ஓடாத வண்டி, ஒரு முப்பதுக்குள்ளே தான் ஓடி இருக்கும் கிலோமீட்ரு. வண்டி இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து உங்களுக்கு லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் டெலிவரி கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து பாருங்கள். வெறும் இருபதாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுங்க, ஓட்டுங்க. வண்டியில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன். வந்து பாருங்கள் வாங்க. பெஸ்ட்டான ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். வெறும் இருபதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we டுவெண்ட்டியில் ஒரு சிஎன்ஜி வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் ஒரு டாடா ஏஸ் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, அதிலிருந்து நெக்ஸ்ட் ஒரு அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு புது பாடி, கம்பெனி தொட்டியில் இருந்த வண்டிக்கு புதுசாக பாடி கட்டியிருக்கு. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. With service record. Intra V twenty pickup model இது. சிஎன்ஜி நீங்கள் சிட்டி உள்ள ஓட்டுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி. சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்கு மேலே தான் கொடுக்கும். சிட்டி உள்ளே ஓட்டினாலும் உங்களுக்கு ஒரு ஃபியூல் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும், நல்ல மைலேஜும் நல்லா கிடைக்கும், உங்களுக்கு செலவும் கம்மி. இன்றைக்கி புது வண்டி, இந்த வண்டி நீங்கள் சிஎன்ஜியில் போகிற சிஎன்ஜி எடுக்கிற ஆப்ஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா புது வண்டிக்கு போனீங்கன்னா ஒன்பதரை லட்ச ரூபா இன்றைக்கி ஆன் ரோட் ப்ரைஸ் வருது. அதை எடுத்து நீங்கள் டயர் போட்டு பாடி கட்டி வர்றதுக்குள்ளே பத்தே கால் லட்ச ரூபா பத்தரை லட்ச ரூபா வந்துடும். நம்ம வண்டி இந்த வண்டி உங்களுக்கு கேட்குறதே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸ்லாம் பண்ணி கொடுத்துடலாம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா கையில் நீங்கள் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் கட்டுற மாதிரி வரும். பேலன்ஸு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. பொலேரோவில் ஒரு கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லோ பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. நாலு டயருமே உங்களுக்கு புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறம் டயர் மாற்றினாலே உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் செலவு வந்துடும். அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்து எடுத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸோ ரேடியேட்டர் சர்வீஸோ எதுவுமே பண்ண தேவை கிடையாது. டயர் மாற்றி தான் ஓட்டணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாலு டயருமே பக்கவாக புது டயர் எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்கு, வித் பில்லோட இருக்குது. கூண்டு வண்டி ஒரு லைட் வெயிட் கூண்டு, நார்மல் கூண்டு கட்டியிருக்காங்க. வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம சர்வீஸு அண்ட் வாரண்டி கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட friends and relatives Tata Ace Bolero Dost load வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.